மனசுல பெரிய குழப்பம் இருக்கும். இந்த குழப்பத்தை தான் எப்படி தீர்க்கிறதுன்னு இப்ப பாக்க இருக்கோம். இப்ப மனதுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. மனம் எங்க இருக்குன்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மனசுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து நிகழ்ந்து விட்டால் அதை அப்படியே படம் பிடிச்ச மாதிரி பிடிச்சு வச்சுக்கும், அதவே நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஏதாச்சும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து மீண்டு வர முடியாதது காரணம் அந்த மன ஓட்டமானது அதை பற்றியே எண்ணிக்கொண்டு சதா அதை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கும். அதனாலதான் சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடிவதில்லை. ஒரு சில விஷயங்களை இந்த மனசு உடனே மறந்து போயிடும். முக்கியமான விஷயமா இருக்கும், ஆனா அதை மறந்து போயிடுக்கும். நாமளும் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பார்ப்போம், எப்படியாச்சும் வந்துட்டு அதை நம்ம நினைவுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு நினைவுக்கே வராது. ஒரு சில விஷயங்கள் நாம் நினைத்து பார்க்க விரும்பாத விஷயங்கள் அடிக்கடி வந்து நம்ம நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. இந்த மனம் சம்பந்தப்பட்டதுல பல விஷயம் இருக்கு. இப்ப ஒரு விஷயத்த நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், என்னால மறக்க முடியல. ஒரு விஷயத்த நான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால அதை நினைவுபடுத்த முடியல. மனதுக்கு இப்படிப்பட்ட தன்மை உண்டு. இப்ப இதுல இருந்து ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கணும்னா, ஒரு விஷயத்த நான் ஆழமா என் மனசுக்குள்ள கொண்டு போயிட்டேன் அப்படின்னா அது என் மனதை விட்டு நீங்காது. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் நம் மனதை ஆழ பாதித்திருக்கும் அப்படிம்பாங்க. அதனால அதை நம்மளால மறக்கவே முடியாது. எப்படி எத்தனை வயசு ஆனாலும் சரி, அதுக்கப்புறம் கேட்டா கூட கரெக்டா அதை பத்தி நம்மளால சொல்ல முடியும் சரியா. இப்ப இத வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியுமா? கட்டாயமா இத நம்மளுக்கு சாத்தியமா? இதுல இருக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ஆன்மீகத்தில் நமக்கு சாதகமா அதை பயன்படுத்த முடியும். எந்த ஒரு விஷயம் நம் ஆழ் மனதை பாதிக்கிறதோ அது நினைவில் இருக்கும். அப்ப ஆழ் மனதின் மூலமாக அல்லது ஆழ் மனதிலே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேறு எதிலும் கவனம் திரும்பாது. எப்ப பார்த்தாலும் அவரோட நினைவிலேயே இருப்பார்கள். சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். இப்ப எல்லா நேரமும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு வினை அப்படிங்கிறது இருக்குமா? ஏன்னா நல்வினை தீவினையை பத்தி நம்ம பேசுவோம். நம்ம செய்கின்ற செயலுக்கு கர்மாக்கு ஏற்ப அந்த நல்வினை தீவினைங்கிறத பத்தி நம்ம பேசும்போது எதுவுமே இல்லை, இந்த உடல் வந்து செயலற்று போகின்ற வகையில அல்லது அந்த மாதிரியான நிலையில அமர்ந்து சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது நமக்கான அந்த வினை பயன் அப்படிங்கிறது அருந்து போகிறது. நம்ம இறைவனை மறக்காமலே இருக்கோம். நெஞ்சத்துல வைத்து அந்த வினை துன்பங்கள், ஒரு செயலினால் வரக்கூடிய துன்பம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அறுக்கக்கூடிய தன்மை இறைவனை பற்றி நம் மனதில் ஆழ உருவேற்றி வைப்பதனால் உண்டாகும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இப்ப இந்த சிவபரம்பொருள் எங்க வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும் போது அந்த சுத்தமான நெஞ்சம், சுத்தமான நெஞ்சத்திலே அவர் குடியிருப்பார். இந்த வினையெல்லாம் இருக்கு இல்லையா, நல்வினை தீவினை, இதனால நன்மையும் கிடைக்கும் தீமையும் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு வேதனையும் கிடைக்கும் சில நேரத்துல. அந்த மாதிரி வேதனையிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், துன்பங்களில் இருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், அதை நாம் அனுபவிக்காமல் தப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா எப்பவுமே அவரோட நினைவில் இருந்தால் போதும், அவருடைய மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தால் போதும், நம்மை எந்த தீவினைகளும் நெருங்காது, எந்த துன்பமும் நெருங்காது. ஏன்னா உங்க மனசு எதை பத்தி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கும்னா ஐயனை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கும், ஐயனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கும், அந்த சிவத்தை பற்றி, சிற்றம்பலத்தை பற்றி. இப்ப அதை பற்றி கொண்ட மனது அதிலேயே லயத்து அதிலேயே ஊறி போய் இருக்கும். அப்ப அங்க வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் இருக்காது, இடம் இருக்காது. மற்ற சிந்தனைகள் இருந்தால்தானே நமக்கு துன்பம் வருவதும் இன்பம் வருவதும். இது இறைவனை பற்றியே நினைத்துக் கொண்டிருத்தல், சதா அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கும் போது கிடைப்பது இன்பமாக மட்டுமே இருக்கும். அதுவும் அலாதியான இன்பம், சொல்லில் அடங்காத இன்பமாக இருக்கும். இன்னது என்று யாராலும் கூற முடியாத இன்பமாக இருக்கும். அவருடைய நினைவிலே இருப்பவர்களுக்கு அது சாத்தியமாகும். அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால், அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால் இன்பம் துன்பம் இல்லாத அந்த பிறப்பறுக்கும் நிலையை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கறதுல எந்த சந்தேகம் எல்லளவும் வேண்டாம். ஏன்னா எல்லோருமே எதிர்பார்ப்பது இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றுதான். அந்த பிறவி துயரிலிருந்து நம்மை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அப்படின்னா அது சிவபெருமானுக்கு அச்சக்தி உண்டு. அவர் நினைக்கணும், நம்ம அந்த அளவுக்கு அவரை நினைக்கணும். அப்பதான் நமக்கு அந்த இன்பமானது கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதத்தான் நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினைப்பற்று அறுக்கும் விமலன் இருக்கும், வினைப்பற்று அறுக்கும் விமலனை தேடி நினைக்கப் பெறில் அவன் நீலியனாமே அப்படிங்கிற பாடல் மூலமா குறிப்பிடுவாங்க. நம்ம நெஞ்சம், நம்ம மனது முழுவதுமாக இறைவனை சரணடைந்து விட்டால், அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தால், அவர் திருநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தால், செய்கின்ற வினைகள் ஏதும் இல்லாமல் அவன் நாமத்திலே நாம் உருகி உருகி அவருடையே கலந்து நமக்கு எந்த வினையும் இல்லாமல் அந்த நினைவு என்னும் இன்பத்திலேயே மூழ்கி இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் நண்பர்களே.
அதை விட மேலான இன்பம் வேற ஏதும் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாலே போதுமானது. அதை அனுபவிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள் மகாபாகியசாலிகள். இறைவனை பற்றி பேசுவதை விடவும், இறைவனை பற்றி சிந்திப்பதை விடவும், சதா சர்வ காலமும் அவர் நினைவிலேயே இருப்பதை விடவும் வேறென்ன வேலை இங்கு இருந்துவிடப் போகிறது? ஏன்னா எல்லாத்தையும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். பணத்தின் மூலமாக இன்பம் கிடைக்கும் என்று அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்லோலப்பட்டு சம்பாதித்து பெட்டி பெட்டியாக அடுக்கி வைத்துக் கொண்டு அதை பார்க்கும் பொழுது பயம் வருகிறதே தவிர ஆனந்தம் வருவதில்லை. இந்த பொருள் வாங்கினால் ஆடம்பரமாக இருக்கும் என்று கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதித்து அந்த பொருளையும் வாங்கினால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற பயம் வருகிறதே தவிர அங்கு பாசமோ அன்போ வருவதில்லை. இந்த மாதிரி நீங்க எதையெல்லாம் ஆனந்தம்னு நினைக்கிறீங்களோ, பணம் மூலியமா கிடைக்கிறது அல்லது இந்த மாயையில் வந்துட்டு கிடைப்பது எல்லாம் ஆனந்தம் என்ற நினைவில் நாம் வாங்குகின்றோம். அது எல்லாம் நமக்கு பயத்தை உண்டாக்குகிறதே தவிர உண்மையாக அது ஆனந்தத்தை உண்டாக்குவது இல்லை. இந்த வாங்கும் நிமிடம் வேணா ஒரு தற்காலிகமான ஒரு ஆனந்தம் போன்ற ஒரு எண்ணத்தை உண்டாக்குமே தவிர அது நிரந்தர ஆனந்தம் இல்லை. அப்ப எந்த இடத்துல அந்த நிரந்தரமான ஆனந்தம் இருக்கும் என்பதை தேடி தேடி அலையும் பொழுது அந்த அலைதலின் பலனாக நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அந்த சிவத்தின் அருமை, சிவபெருமானோட பெருமை, இப்படி எல்லாமே அறிந்து கொள்ள முற்படும் போது ஏதேனும் ஒரு வகையில இறைவன் வழிகாட்டுவார். அப்படி வழிகாட்டுகிறார் அப்படிங்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும் போது உண்மையான அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது எப்பவுமே மனசுல ஆழமா பதித்து வைத்திருங்கள். எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் மாறலாம். இந்த நிமிடம் அந்த நிமிடம் என்று சொல்ல முடியாது. இறைவன் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை ஆட்கொள்வார். அதற்கு தயாரான நிலையில் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।